Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கமாஸை நிராயுதபாணியாக்குவதே எங்கள் குறிக்கோள், இஸ்ரேல் மீண்டும் சபதம். காசா பிணை கைதிகள் குறித்து ட்ரம்ப் குழப்பம், முரண்பட்ட எண்கள் வெளியீடு. மோடி எப்போதும் எனக்கு நண்பர்தான், ட்ரம்ப் திடீர் பல்டி. இந்தியா சீனா ரஷ்யா நெருக்கம், ட்ரம்ப் கிண்டல் பதிவு. பெண்களை தொடக்கூடாது என்ற விதி நிலநடுக்க இடிபாடுகளில் சிக்கிய பெண்கள் மீட்கப்படாமல் தவிப்பு. மீண்டும் பயங்கர நிலச்சரிவு, ஹிமாச்சலில் 200 மீட்டர் தூரம் உருண்டு பாறைகள். அபுதாபி புறப்பட்ட இண்டிகோ விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு. காசாவில் இப்போது நரகத்தின் வாசல் திறக்கப்படுகின்றன என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், காசா நகரின் பல மாடி கட்டடங்களை குறிவைக்கும் முன் மக்களை வெளியேற்றுமாறு எங்கள் முதல் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஒருமுறை கதவு திறந்துவிட்டால் அது மீண்டும் மூடப்படாது. போரை நிறுத்த எங்களின் நிபந்தனைகளை கமாஸ் ஏற்றுக்கொள்ளும் வரை எங்கள் நடவடிக்கைகள் படிப்படியாக அதிகரிக்கும். அனைத்து கைதிகளையும் விடுவித்து கமாஸை நிராயுதபாணியாக்குவதே எங்கள் குறிக்கோள், இஸ்ரேல் மீண்டும் சபதம். காசாவில் உள்ள பிணை கைதிகள் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் பேசிய போது மாறுபட்ட எண்களை வழங்கியதால் குழப்பம் ஏற்பட்டது. ஓவல் அலுவலகத்தில் உரையாற்றிய அவர் 30க்கும் மேற்பட்ட உடல்கள் பேச்சுவார்த்தையில் உள்ளன என முதலில் குறிப்பிட்டார். பின்னர் அதையே மாற்றி சுமார் 38 பேர் இறந்துள்ளனர் என்றார். அதற்கு பிறகு எண்ணிக்கையை 20ஆக குறைத்தும் மீண்டும் 30ஆக உயர்த்தியும் கூறினார். AFP தகவல் படி 2023 அக்டோபர் 7 அன்று கமாஸ் நடத்திய தாக்குதலில் 251 பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். அதில் 47 பேர் இன்னும் காசாவில் உள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. அவர்களில் 25 பேர் இறந்தது உறுதி செய்யப்பட்டதாகவும் அவர்களின் உடல்களை மீட்டெடுக்க இஸ்ரேல் முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ட்ரம்பின் எண்ணிக்கைகள் இந்த அதிகாரப்பூர்வ தரவுகளுடன் பொருந்தாமல் இருந்ததால் அவர் புதிய உளவு தகவல்களை குறிப்பிட்டாரா அல்லது தவறாக பேசினாரா என்ற கேள்வி எழுந்தது. வயதான குடியரசுக் கட்சி தலைவரின் உடல்நலம், குறிப்பாக டிமென்சியா குறித்த வதந்திகள் நிலவிய நிலையில் இந்த சிக்கலான அறிக்கை மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் ட்ரம்ப் கூறிய மற்றொரு கூற்று கவனம் ஈர்த்தது. அவர் அமெரிக்கா கமாசுடன் ஆழமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது என கூறினார். பொதுவாக அமெரிக்க அரசு கமாசுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவதில்லை. கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வருகின்றன. அனைவரையும் உடனடியாக விடுவிக்காவிட்டால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என கமாசுக்கு எச்சரிக்கை விடுத்ததாகவும் அவர்கள் அனைவரையும் வெளியே விட்டால் நல்ல விடயங்கள் நடக்கும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த கருத்துக்கள் வெளிவந்துள்ள நேரத்தில் காசா நகரத்தில் கமாஸின் கட்டடங்களை இலக்காக கொண்டு இஸ்ரேல் பெரிய அளவில் புதிய தாக்குதலை தொடங்கியுள்ளது. போர் ஆரம்பித்ததிலிருந்து 64,000க்கும் மேற்பட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த புள்ளி விவரங்களை ஐநா நம்பகமானதாக ஏற்றுக்கொள்கின்றது. இந்தியாவுடனான உறவை பற்றி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புதிய கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதால் அதிருப்தி அடைந்ததாகவும் அதற்காகவே இந்தியாவிற்கு 50% வரி விதித்ததாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். இதனால் இரு நாடுகளின் உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. மேலும் சீனாவில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் மோடி சீன அதிபர் ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோருடன் உற்சாகமாக கலந்துரையாடியதை ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்திருந்தார். ஆனால் வெள்ளை மாளிகையில் நிரூபர்களிடம் பேசிய ட்ரம்ப் தனது நிலைப்பாட்டில் திடீர் மாற்றம் கொண்டு வந்தார். அவர் கூறியதாவது: சீனாவிடம் இந்தியாவை இழந்ததற்கு நாங்கள் காரணமில்லை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியது எனக்கு பிடிக்கவில்லை. அதை பற்றி நான் இந்தியாவிடம் தெரிவித்துள்ளேன். அதனால் தான் 50% வரி விதிக்கப்பட்டது. ஆனால் மோடியுடன் எனக்கு நல்ல உறவு உள்ளது. 2 மாதங்களுக்கு முன்பு அவர் அமெரிக்கா வந்திருந்தார். அப்போது நாங்கள் ரோஸ் கார்டனில் பத்திரிகையாளர் சந்திப்பையும் நடத்தினோம். மோடி எப்போதும் எனக்கு நண்பர்தான். அவருடன் எப்போதும் நட்புறவாகவே இருப்பேன். அவர் ஒரு சிறந்த பிரதமர். எனினும் இச்சமயத்தில் அவர் எடுத்த முடிவு எனக்கு ஏமாற்றம் அளித்தது. இதை தவிர இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான உறவு மிகவும் வலிமையானது. கவலைப்பட ஒன்றுமில்லை. எப்போதாவது இத்தகைய சூழ்நிலைகள் வரும். தற்போது இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளுடன் நடக்கும் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன என ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த வார தொடக்கத்தில் சீனாவின் தியான்ஜினில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோர் சந்தித்து நெருக்கம் காட்டினர். சர்வதேச வர்த்தகம், எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட பல முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பு குறித்து 3 தலைவர்களும் ஆலோசித்தனர். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் சமூக வலைதளத்தில் பதிவிட்டதாவது: இருண்ட சீனாவிடம் இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்துவிட்டோம் போல தெரிகிறது. அந்த 3 நாடுகளும் நீண்ட மற்றும் வளமான வாழ்க்கை ஒன்றாக வாழ வாழ்த்துகின்றேன் என கிண்டலாக குறிப்பிட்டார். அமெரிக்கா விதித்த இந்திய பொருட்களுக்கு 50% வரி காரணமாக அமெரிக்காவுடனான உறவு சற்றே குளிர்ந்த நிலையில் இந்தியா தற்போது சீனா மற்றும் ரஷ்யாவுடன் அதிக நெருக்கம் காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் சமீபத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் 2200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 3600க்கு அதிகமானோர் காயமடைந்தனர். ஆயிரக்கணக்கானோர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளனர். இந்த நிலையில் பெண்கள் இடிபாடுகளில் சிக்கியிருந்தாலும் அவர்களை மீட்க தாமதம் ஏற்பட்டது என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், தலிபான் அரசு அமல்படுத்திய பெண்களை ஆண்கள் தொடக்கூடாது என்ற கடுமையான விதி. ஆப்கானிஸ்தானில் நடைமுறையில் உள்ள இந்த விதிப்படி ஒரு பெண்ணை அவரது கணவர் அல்லது நெருங்கிய உறவினர்கள், அப்பா, சகோதரர், மகன் மட்டுமே தொட அனுமதி உண்டு. பிற ஆண்கள் தொடுவது தடை. இதை மீறுபவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படுகின்றது. இதனால் மீட்பு பணியாளர்கள் பெண்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்தாலும் அவர்களை மீட்க தயங்கியுள்ளனர். மாறாக இடிபாடுகளில் சிக்கிய ஆண்களையும் குழந்தைகளையும் மட்டும் மீட்டு வருகின்றனர். பெண்கள் உயிருக்கு ஆபத்து இருந்தும் குடும்பத்தினர் வருவார்கள் என காத்து அவர்கள் புறக்கணிக்கப்படுகின்றனர். இதனால் பல பெண்கள் இடிபாடுகளில் சிக்கி உதவியின்றி உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தலிபான் ஆட்சியில் பெண் மீட்பு பணியாளர்கள் இல்லாததும் மருத்துவம் உட்பட பல துறைகளில் பெண்களுக்கு வேலை செய்ய தடை விதிக்கப்பட்டிருப்பதும் நிலையை மேலும் மோசமாக்கியுள்ளது. குனார் மாகாணத்தை சேர்ந்த ஒரு பெண் இது பற்றி கூறியதாவது: இடிபாடுகளில் சிக்கிய எங்களுக்கு யாரும் உதவவில்லை. பல பெண்கள் ரத்தம் சிந்தினார்கள். ஆனாலும் அனைவரும் எங்களை புறக்கணித்து விட்டனர். அதேபோல் தன்னார்வலராக மீட்பு பணியில் ஈடுபட்ட ஒருவர் கூறுகையில், பெண்கள் இடிபாடுகளில் சிக்கியிருந்தனர். ஆனால் யாரும் அவர்களை மீட்கவில்லை. கலாச்சார விதிகளுக்கு பயந்து யாரும் அவர்களிடம் செல்லவில்லை. தலிபான் ஆட்சியில் பெண்கள் மீது பல்வேறு கட்டுப்பாடுகள் அமலில் உள்ளன.
பெண்களுக்கு வாகனம் ஓட்டுதல், உயர்கல்வி, வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளன. ஜிம் செல்லவும் பூங்காவிற்கு செல்லவும் ஹோட்டல்களில் ஆண்களுடன் அமரவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்றுதான் ‘No skin contact with males என்ற விதி. சாதாரண சூழலில் இதை அவர்கள் கடைபிடித்தாலும் பேரழிவு நேரத்தில் கூட பெண்களை காப்பாற்ற மறுப்பது உலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹிமாச்சலம் பிரதேசத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பெரிய அளவில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாக இடைவிடாது பெய்த மழையால் சாலைகள் சேதமடைந்து போக்குவரத்து முடங்கியுள்ளது. அடுத்த 3 நாட்களும் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதுவரை 4 தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் 1087 சாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. மீட்புப் பணிகள் நடைபெற்று வந்தாலும் நிலைமை சீராகவில்லை. சமீபத்தில் சில்மா மற்றும் கின்னார் மாவட்டங்களில் பலத்த நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. குறிப்பாக சிர்மர் மாவட்டம் நவ்ராதர் பகுதியில் உள்ள சவுகார் கிராமத்தில் சுமார் 200 மீட்டர் தூரத்திற்கு பாறைகள் உருண்டு விழுந்தன. அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. நிலச்சரிவு ஏற்பட்ட போது 5 பேர் சிக்கியிருந்ததாக தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் 5 வீடுகள் சேதமடைந்துள்ளன. அப்பகுதியில் மேலும் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் நிலவுவதால் மீட்புக் குழுவினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். கொச்சியிலிருந்து அபுதாபி நோக்கி புறப்பட்ட இண்டிகோ விமானம் நடுவானில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் மீண்டும் கொச்சிக்கு திரும்பியது. இதனால் விமானத்திலிருந்து 180க்கும் மேற்பட்ட பயணிகள் கடும் அவதி அடைந்தனர். நேற்றிரவு 11:10 மணிக்கு கொச்சியில் இருந்து புறப்பட்டு அந்த விமானத்தில் புறப்பட்டு சில நேரத்திலேயே கோளாறு ஏற்பட்டது. உடனடியாக அதை கவனித்த விமானி பாதுகாப்பாக தரையிறங்க தீர்மானித்தார். தகவல் அளிக்கப்பட்டதை அடுத்து விமானம் இன்று அதிகாலை 1:44 மணிக்கு கொச்சி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. பின்னர் பயணிகள் அனைவரும் மற்றொரு விமானம் மூலம் அபுதாபிக்கு அனுப்பப்பட்டனர். தொடர்ந்து விமானங்களில் ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறுகள் குறித்து பயணிகள் கோபம் மற்றும் அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகின்றது. இதுகுறித்துதான் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.